காடை குழம்பு பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் மறுபடியும் அதை ட்ரை பண்ணுறேன். சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கிறேன். அது கூட இஞ்சி பூண்டு ஒரு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இது கூட சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து இன்ஸ்டன்ட் மசாலா தான் போடுறேன். இது கூட ஃபைனலாக கருவேப்பிலை ஆட் பண்ணணும், நான் சொல்ல மறந்துட்டேன். இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு அது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணி 1/2 கிலோ வந்து காடை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதையும் போட்டு நல்லா வந்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணியே ஊற்றாமல் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது நல்லா சுண்டி அதிலிருந்தே தண்ணி வந்து நிறையா வரும். இது கூட லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா வேக விட்டு அது நல்லா கொதி வந்ததும் எடுத்தால் செம்ம டேஸ்டான காடை குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக சமைக்கலாம் இந்த ரெசிபியை. பாய்.